ஆமா, இந்த மனுஷன் எங்கதான் போறாரு, என்ன செய்யறது ஒண்ணுமே புரியல. யாரா பாத்துக்கலாமா எங்க வீட்டுக்கார? சொல்றேன் சொல்லுங்க.
ஏய் ரோஜா.
என்னங்க வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, பொன் பொருளை பார்த்தே இல்லையா?
உங்களுக்காக தான் காத்திருக்கேன். இன்னும் கொடுக்கவே இல்லை.
போய் பாரு குடிசையில.
இருங்க பாத்துட்டு வரேன். ஐயோ என்னங்க அவ்வளவு நகை எனக்கா?
ஆம்பட்ட உலகத்தான்.
இவ்வளவு நகையை வாழ்நாள் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எல்லாத்தையும் நீங்களே உங்க கையால போட்டு விட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
இவ்வளவுதானே?
ஆமாங்க.
ஆகட்டும்.
ஆ ஆ ஆ
என்ன நினைச்சே நீ, என்ன நினைச்சே? என் நெஞ்சுக்குள்ள உன்ன வச்சு தச்ச போதி.
என்ன நினைச்சேன் நீ என்ன நினைச்ச?
என் நெஞ்சுக்குள்ள உன்ன வச்சு
தச்ச போது
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே சொக்கு தங்க கிட்டே துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே நான் சொக்கு தங்க கிட்டே துள்ளி குதிச்சே. குற்றால சாரல் அது கண்ணோட ஊரு.
என்ன நினைச்சேன் நான் உன்னை நினைச்சேன்
எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் உன்னாலஞ்சே. நான் தரச்சிற்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன்?
தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்டே சத்தியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ணை குழி முத்தமத்த என்ன நினைச்சேன்?
என் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்ல நினைச்சேன்.
அடி நூறாச பேராச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சையா?
நினைச்சையா?
ஆறு ஏழு தொட்டிலுக்கும் அஞ்சாறு கட்டி நினைச்சேன், நான் உன்ன நினைச்சேன். இந்த
பூர்வ ஜென்ம புண்ணியமும் உன்னாலஞ்சே.
ஆ ஆ ஆ.
பத்தைக்கு மேலே உன்னோட சேலை என் கையில் சிக்கிறப்போ என்ன நினைச்சேன்?
எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பம் ஆச்சு நானும் நினைச்சேன்.
காயத்தை பாக்கிறப்போ என்ன நினைச்சேன்?
விரல் பட வேணும்னு நானும் நினைச்சேன்.
அடி ஒன்னோடு ஒன்னாக சேரும் அடி பூந்தேனி தாகுன்னு
நினைச்சையா.
கல்யாண சொர்க்கத்தில் கச்சேரி நேரம் உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். எனக்கு விட்டு மூச்சு முட்டை கட்டி
பிடிச்சேன்.
என்னங்க?
ஆமா, இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்தேன், ஏன் முகமே வாடி போச்சு?
ம் என்னதான் பொண்ணு பொருளை போட்டு அழகு பார்த்தாலும் ஒரு பெண்ணை கழுத்துல தாலி இருந்தாதான் அந்த பெண்ணுக்கு பெருமை.
அப்படியா?
சீக்கிரமா என் கழுத்துல தாலி கட்டுங்க.
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும் தாலி?
திட்டமா ஒரு நூறு பவுன்ல கட்டு போதும்.
கேட்டுங்கம்மா, பொம்பளையா பிறந்த கேட்டுங்க.
போதும், ஒரு நூறு பவுன்.
நூறு சவரம், ஏன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா விற்கிது ஒரு சவரம். உனக்கு நூறு சவரத்துல கட்டுறேன்.
ஏங்க போட மாட்டீங்களா?
ஏய், நூறு என்ன, உனக்காக இருநூறு சவரத்துல கட்டுற தாலி.
அப்படியா?
இப்போதே புறப்படுகிறேன் திருவண்ணாமலை.
ம்
உனக்கு புதிய தாலி வாங்கி வந்து நான் கட்டுறேன்.
புது தாலி வாங்கினது கட்டுறதே போன கவரு கொடுத்தா நான் தூக்க மாட்டேங்கிட்டு தொங்குவேன்.
என்னடி சொல்ற?
புது தாலிலாம் எனக்கு வேண்டாம்.
பிறகு எந்த தாலி தான் வேணும்?
உன் மனைவி இருக்கா பாரு வீட்டுல ஸ்ரீதேவி, அவ தாலி அறுத்து வந்து என் கழுத்துல கட்டு.
ஆமா, அப்படி அறுத்துட்டு வச்சுக்க. என்ன ஒரு ஆணம் இருந்தா என் மனைவி ஸ்ரீதேவி கைத்திருப்பு மாங்கல்யத்தை அறுத்து வந்து உனக்கு கட்டுமா? அது ஒருபோதும் நடக்காது.
என்னது ஒரு பொழுது நடக்காதா? உன் ஆம்பளை புத்தி காட்டுட்டு இல்ல, உன் ஆம்பளை புத்தி காட்டுட்டு இல்ல. இத பாரியா, உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பார்க்க வந்திருக்கிறேன், மேலுக்கு என் கூட பழக இருக்கிறேன், மேலுக்கு என் வீட்டுக்கு வந்தியா, அவளா கூட இரு, அவளா கூட குடும்பம் பண்ணு. இனிமேல் என் முகத்திலே முழிக்காதீங்க.
என்னை விட்டு போகாதடி, காலில் கூட வேணும்.
ஏங்க மனசுல இவ்வளவு ஆசை இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு ஏங்க தாலி கட்டா மறுக்கிறீங்க?
இருந்தாலும் தாலி எப்படி வாங்கிட்டு வர்றது தான்
ஏன் வாங்கிட்டு வரக்கூடாது? எதுக்காக அவ கழுத்துல அந்த தாலி இருக்கணும்?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அவ கழுத்துல அந்த தாலி இருக்கிறதுக்கு ஏன் தகாது? ஏன் தெரியுமா?
ஏன்
தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை சொகத்தை தாலி கட்டாம நான் கொடுக்கிறேன்.
நீ கொடுத்திருக்க?
முறை பிரகாரம் அந்த தாலி என் கழுத்துல தான் இருக்கணும்.
ஆமா,
எல்லா வேலையும் இங்க நடக்குது, தாலி மட்டும் அங்க கருத்தா?
நீ கூறுவார்த்தையில் தவறு என்பதே கிடையாது,
இத பாருங்க, நகரவளை போறேன்னு வந்தீங்க, சென்ற கணவர் என்ன வீடு வந்து சேரலையே, அப்பதான் ஆளை விட்டு அனுப்பிச்சாலாம் இல்ல அவ தேடி வந்தாலாம்?
கிடையாது.
உண்மையான பாசம் அன்பு இருந்திருந்தா ஒரு நிமிஷம் கனவு இல்லைன்னா கூட துடி துடிக்கணும். அவதான் பொம்பளை.
சகிலா, எனக்கு இப்போதான் புரிகிறது. என் வாழ்விலே வந்த ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி கிடையாது, அவள் மூதேவி. ஏனென்றால் அவள் என் குணத்தை பார்த்து வரவில்லை, என் பணத்தை பார்த்து தான் திருமணம் செய்திருக்கிறார்.
ஆமாங்க.
அப்படி என்றால் புறப்படுகிறேன். அங்கு அழைக்கிற தாலி உனக்கு வந்து கட்டுறண்டி.
என்னங்க தாலி கட்ட எந்த ஒரு பொண்ணுமே தாலி கொடுக்க மாட்டான். கோபத்துல அடுத்து கடுத்துட்டு போறேன்.
ஓ,
உதைக்கிறதுக்கு போறேன். அப்படியே அடிக்கிறதுனால உதைக்கிறதுனாலும் ஒரு ஆயிரம் ஐநூறு அடிக்கு மேல அடிக்காது, ஒரு முந்நூறு நானூறு உதைக்கு மேல உதைக்காது.
இவதானே
பாவம் பாருங்க, இல்லைன்னா கழுத்தா இருந்தாலும் பரவாயில்ல.
புறப்படுகிறேன்.
எடுத்துட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அரைக்கிற தாலிய.
அப்பா நிம்மதியாவா? ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்குது. ஆ யாருங்க
பிரசாந்த் பிரசாந்த்
போயிட்டாரு? என் கூட்ட ஆம்பளை வரீங்களா யாருன்னா?
இதோ மானிட்டர் கேக்குறான்.
மண்டை அடையாடா.
இதோ இந்த மாட்டை
ஏ சரி, அதெல்லாம் விடுங்கடா. காலையில எனக்கு கல்யாணம். அம்மா உங்க எல்லாருக்கும் தான் சொல்றேன். என் வீட்டுக்கார தாலி வாங்கிட்டு வர போயிருக்கிறாரு. எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்துருங்க, சரியா? யாரு வாங்க, எல்லாருமே வரணும், யாரும் வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
இந்த விரும்பிட்டு வர மாட்டேன்.
எல்லாரும் வந்துருங்க கல்யாணத்துக்கு.
தூங்குறார் ஆப்ரேட்டர்,
நீங்க கூட எல்லாருமே வாங்க என் கல்யாணத்துக்கு.
தூங்குறார் ஆப்ரேட்டர்.
யாரு அவர்? அஞ்சு மணிக்கு இல்ல, என் கல்யாணம் முடியட்டும், உன்னை சேர்த்து கவனிச்சுட்டு போறேன் மூளை காட்டு. இங்க பாரு நகரா, வரும்போது பெரிய குத்து விளக்கா எடுத்துருவான். ஆஹ் உன் ஞாபகமா ஏத்தி ஏத்தி வச்சுக்கிறேன்.
நீ எங்கே என் அன்பே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். நீ எங்கே என் அன்பே?
சாமியார் கொடுத்த பயத்தினாலே
கிளி தரையில நடப்பது நடக்குமா? பணியில வைத்த வெயில உள்ள சுமார் குழு குழு அறையில கொட்டி கொட்டி தருவது குடிசையில் திரும்புமா? சிலு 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 வெடியாக்கி இருக்கு காத்திருக்கு. பளிங்கு போல் உன் வீடு வழிகில பள்ளோ மேடு பரப்பு மேடு மணலோடு கடந்து போய பாரு.
அதிசயமான புது சுகம் தேடி
நீ எங்கே என் அன்பே? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதிசயம் கற்பனையில் மிதக்குது, கண்டவர்கள் ரசிக்குது. உச்சந்தலை துயிலுது, உள்ளுக்குள்ள வேர்க்குது, எனக்கு ஒண்ணு புரியல. முத்து மணி தடுக்குது, ரத்தினங்கள் வெடிக்குது. காவிரி பாட காடு கனியை போலது நாடு. அரணி நூறு போட்டாலும் அடங்கிடாமல் மூடு. எந்த ஜீவனாக.
நீ எங்கே என் அன்பே?
ஐயோ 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 அம்மா, என் நிலைய பாருங்கள் தாயே. நான் பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் அம்மா. என் ஆசை மணாளா, என்ன பாவத்தை செய்தேனா
சைலன்ஸ்.
சுவாமி? நீங்கள் கொடுத்த கனியை புசித்த மறு நிமிடமே என் கணவர் வந்து விடுவாய் என்று உரைத்தீர்களே. ஆனா அந்த கனியை புசித்த மறு நிமிடமே இந்த பாவி நான் நிறைமாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன் அடி அம்மா.
ஐயா பேசாதீங்க என் மேல. ஐயா
வந்தவரை வாழ வைத்த செந்தமை திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ இந்த ஸ்ரீதேவி நான் புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவை அம்மா. அம்மா, என்னை பெற்றெடுத்த தெய்வமே, ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடிக்கு ஈடு இணை எது இல்லை என்று உரைப்பார்களே அம்மா. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என் தந்தை இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? நான் திக்கற்ற பாவி அடிக்கிறேன் அம்மா. எனக்கு நேர்ந்த நிலைமை வேற எந்த ஒரு பெண்ணுக்கு நேரக்கூடாதம்மா. நான் பட துயரமும் துன்பமும் வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது தாயே. அம்மா, என்னை முந்தைய தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொத்திய வனதருகே துணை ரெண்டு தானசங்க பத்து மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பார்களே அம்மா.
Silence, silence.
இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் அம்மா. ஐயா,
ஆ ஆ
நான் யாரும் இல்லாத பாவி அடைக்கிறேன் அம்மா.
ஆ
நான் தாய் இல்லாத பாவி அடைக்கிறேன் அம்மா. நான் திக்கட்ட பாவி அம்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா ஐயா, பாவி ஆதரிகள் அம்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலாத்தன் பத்தி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
யாரும் இல்லாத பாவி, என் நிலைமைய பாருங்கள் அம்மா.
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் திக்கட்ட பாவி அண்ணா, சாப்பாடு
எறும்பு அண்டாம துசு சும்பு சேராம தொப்பு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, அண்ணா,
உன் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் நடக்க வச்ச தாயே,
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் பாவப்பட்ட பிறவி அம்மா. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அம்மா.
ஆள் காட்டி விரலை பொடிச்சு ஆக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் குழு குடிச்சு நல்ல சொரு பொங்கி கொடுத்தேன், களவட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிறுட்டொன்று வாங்கி கொடுத்தேன்.
அம்மா, இறைவா, நான் கிழவி அம்மா,
கொஞ்ச நேரம் காணல நாங்கேவி பதறி நிற்பேன் அம்மா.
என்ன பெற்றெடுத்த தெய்வமே
கொஞ்ச நேரம் காணல நாங்கேவி பதறி நிற்பேன்.
அம்மா,
காய்ச்சல் வந்து நான் பாடுத்தா கஷாயத்தை குடிக்க வைப்பேன். என் பிள்ளை கிளட்டிரு நீ எட்டி ஊருக்கு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன்.
அம்மா,
உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா.
தாய்க்கு தாய் இல்லையே,
காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, நெஞ்சமென்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு.
என்ன பெற்றவளே அம்மா,
துன்பம் வந்த போதும் அதை துடைக்க இங்கு யாரு?
யாரும் இல்லை என்று
கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? எந்த புண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே. மாறி மாறி போகும் தேரு போகும் வீதி,
இறைவா,
வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேணி, பயிரை காத்த போதும் நீ பழிகை சுமந்த நீதி.
அம்மா, ஏன் கலங்கி நிக்கிறடம்மா?
சாமி வந்து கேட்டிடுமா, மீன் பழிகை தீர்த்திடுமா? மண்ணுக்கு மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே. மஞ்சளிலே சிறு நூல் எடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
இறைவா,
இந்த மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனித்துளியை போல குணம் படைத்த தென்னவனே. ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னெல்லவென்று இங்கே சொல்வேன்.
இறைவா,
அன்பான சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே செய்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் தூவிடும் புகழ் வாழியவே. இந்தியவன் துளி சிப்பிகள் ஆச்சி என் கண்ணம்மா, இந்தியவன் துளி மண்ணுக்குள் புதத்தாச்சி எங்கள் கருப்பு தெய்வமே.
இறைவா, பட்ட காலிலே படை கட்டக்கூடிய கெடும் என்று உரைப்பார்களே இறைவா. எத்தனை காலை இப்படி சித்தம் கலங்கி நான் வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே. என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் வந்து ஸ்ரீதேவி பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா என்று உரைத்தார். அவருடைய முகத்தில் நான் எப்படி விழிப்பேன்? நான் அவரோடு சேர்ந்து எப்படி வாழ போகிறேன் அம்மா?
ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவி,
என்ன இது? என் கணவருடைய குரலோசை போல் தெரிகிறது. ஒருவேளை அவர்தான் இங்கு வந்து விட்டாரா?
சலன் சலன். ஸ்ரீதேவி,
அத்தா, அத்தா, ஐயோ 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 அத்தா, வந்து விட்டீர்களா அத்தான், வந்து விட்டீர்களா? என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே. இந்த ஸ்ரீதேவியை மறந்து விட்டீர்களே அத்தா, மறந்து விட்டீர்களே. பிறந்த நாள் முதலாக அம்மனையே நினைத்து அம்மனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வந்த என்னுடைய மனதையை மாற்றி மணமேடையில் அமர வைத்து மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணாளா. என்னை மறந்து வேறு ஒரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா?
ஸ்ரீதேவி, என்னை மன்னித்துவிடம்மா. சிறுவயதிலே தாய் தந்தை இழந்து அன்னுடைய அரவணைப்பிலே வளர்ந்து ஸ்ரீ காட்டு மாரியம்மனை தெய்வமாக கருதி அந்த ஆலயத்திற்கு தூய்மை செய்வதும் அபிஷேகம் செய்வதும் ஆராதனை செய்வதும் இதே வாடிக்கையாக இருந்தாய். ஆனால் உன் மனதில் காதல் எனும் அலையை வீசி ஆசை வார்த்தைகளை பேசி உன்னை திருமணம் செய்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் அரவணைக்கு சென்று சீர சிறப்போடு வாழலாம் என்று அடியெடுத்து வைத்தார். இந்த பாவி தொட்டு தலையிட்டு மனைவிக்கு துரோகத்தை செய்ய செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட செயலை நான் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு ஸ்ரீதேவி, என்னை மன்னித்து விடு. சென்ற காலங்கள் போகட்டும், வருங்காலத்தில் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழலாம். வா ஸ்ரீதேவி வா.
என்னங்க, பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா? ஸ்ரீ தேவி என்று நீங்கள் அழைக்கிறார். நான் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறேன் தெரியுமா? நான் இருக்க நிலைமை உனக்கு தெரிந்தா என்னை ஏற்றுக்கொள்வீர்களா? எனக்கு வாழ்க்கையை கொடுப்பீர்களா? இனிமேலும் என்னை விட்டு பிரிய மாட்டீர்களே அத்தா.
ஸ்ரீதேவி, நீ எந்த நிலையில் இருந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன், உனக்கு வாழ்வளிக்கிறேன். உன்னை விட்டு ஒருபொழுதும் பிரியவே மாட்டேன்.
வருகிறேன் அத்தா, வருகிறேன். அம்மா, அம்மா, அம்மா.
சொல்லாத வார்த்தைகள் என்னிடம் பேசாத, போதும், போதும், போதும்.
போது போது நிறுத்தி
என்னிடம் பேசாதே.
என்னிடம் பேசாதே.
என்னிடம் பேசாது, என்னிடம் பேசாது. எந்த பண்ணி பார்க்கிறீர்கள்?
போதும் போது நிறுத்தி. புதியது சிவாஜி பாட்டு. புதியதல்லவே
தீண்டாமை என்பது புதுமையல்லவே,
புதியதல்லவே தீண்டாமை என்பது,
புதியதல்லவே
தீண்டாமை என்பது
புதுமையல்லவே. சொன்ன வார்த்தையும் ஏவல் தானது,
சொன்ன வார்த்தையும்
சொன்ன வார்த்தையும் ஏவல் தானது. திருநீலகண்டனில்
மனைவி சொன்னது நீலகண்டனில் மனைவி சொன்னது நிலவை பார்த்து வானம் சொன்னது தொடாதே.
என்னை தலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொட தொடாத போதிலும் திங்கள் தொடாமல்
காலத்தில் ராகம் தொடாமல் போதிலும் திகட நயனாத்
தாளத்தை யாரோ தொடாத போதிலும் தந்தை தன்மையே தாய் தொடவில்லை, தந்தை தன்மையே தாய் தொடவில்லை. இங்கு நீயும் இல்லையே நானும் இல்லையே.
நீயும் இல்லையே நானும் இல்லையே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
தங்கம் பார்த்த கை அது தங்கம் பார்ப்பதா?
தங்கம் பார்ப்பதா?
தங்கம் பார்த்த கை அது தங்கம் பார்ப்பதா? தர்மம் காத்த கை அது தர்மம் காப்பதா? ஆலய செல்வோம் அங்கே அனுமதி இல்லை.
ஆலயம் வருவோம் அனுமதி இல்லை.
ஆலய செல்வோம் அங்கே அனுமதி இல்லை. அந்த கூட்டமோ அதிசயம் இல்லை. அந்த கூட்டமே அதிசயம் இல்லை.
நிலவை பார்த்து வானம் சொன்னது நீ தொடாதே.
நிலவை
நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, என்னை தொடாதே.